வீட்டில் வற்றாத செல்வங்கொழிப்பதற்கு செய்யப்படுவது தன்தேராஸ் பூஜை. இது பொதுவாக தனத்ரயோதசி என்றும் அழைக்கப்படுகிறது. சாகாவரம் தரும் அமிர்தத்தை எடுக்க அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்தபோது தோன்றியவள் அன்னை லட்சுமி தேவி, செல்வத்துக்கு அதிபதி. அவள் தோன்றிய தினம்தான் தன்தேராஸ். தீபாவளி பண்டிகையில் வரும் திரையோதசி தினத்தன்று லட்சுமி தேவியையும் குபேரனையும் வழிபடுகின்றனர். அப்படிச் செய்தால் வீட்டில் என்றும் வற்றாத நிலைத்து நீடிக்கும் செல்வம் கொழிக்கும். தாந்தேராசில் நடத்தப்படும் லட்சுமி பூஜையானது பிரதோஷ காலத்தில் சூரியன் அஸ்தமனத்துக்குப் பின்னர் நடத்தப்படும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமையன்று தன்தேராஸ் கொண்டாடப்படும். பூஜைக்கான முகூர்த்த நேரம் மாலை ஏழு மணி பதினைந்து நிமிடம் முதல் இரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரையாகும். இந்த நேரத்தில் பூஜை செய்தால் லட்சுமி தாயாரின் அருள் பூரணமாக கிடைக்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது.